வணக்கம் நண்பர்களே, நான் ஸ்ரீ சக்தி சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்று நான் உங்கள் அனைவருக்காக ஒரு சுவையான பீட்ரூட் இடியாப்பம் மற்றும் காய்கறி சாம்பார் செய்வதை கற்றுக் கொடுக்க போகின்றேன். முதலில் பீட்ரூட் இடியாப்பம் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். பச்சரிசி 2 கப், ஒரு பெரிய பீட்ரூட். நண்பர்களே பாருங்கள், இங்கே உப்பு, எண்ணெய் மற்றும் தேவையான அளவு தண்ணீர். பீட்ரூட்டை நல்லா கழுவி தோலை உரித்து சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்கள். தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து பீட்ரூட்டை வேக வைக்கவும். வேக வச்ச பீட்ரூட்டை மிக்சியில வச்சு கட்டிக்கு இல்லாம பியூரியா அரைத்துருங்க. இது இடியாப்பத்துக்கு அழகான நிறம் தரும். பச்சரிசியை 4 மணி நேரம் ஊற வச்ச பிறகு அந்த ஊறிய பச்சரிசியை வடிகட்டிக்கவும். வடிகட்டிய பச்சரிசியை சூரிய நிழலில் சிறிது நேரம் காய வைக்கவும். மிக்சியில அரைச்சு மெல்லிய மாவாக மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ அரைத்த அரிசி மாவை மணம் வரும் வரையில் வறுத்து கொள்ளலாம். அடுப்புல லோ ஹீட்ல ரைஸ் பிளாரை வறுத்தா நல்ல அரோமா வரும். இப்போ இந்த வறுத்த மாவை ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கலாம். உப்பு மற்றும் பீட்ரூட் பியூரி சேர்த்து கொதிக்கும் தண்ணீர் ஊற்றி மென்மையாக பிசையுங்கள். இடியாப்ப குழாயில மாவை நிரப்பி இடியாப்ப பிழிந்து பிறகு 10 நிமிடங்களுக்கு ஆவியில் வேக வைக்க வேண்டும். இப்போ ஒரு அழகான இளஞ்சிவப்பு நிறத்தில் மென்மையான பீட்ரூட் இடியாப்பம் தயார். சுவையான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
இப்பொழுது காய்கறி சாம்பார் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கை.
காய்கறி சாம்பார் தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு 2 கப்பு, வெங்காயம் 1, தக்காளி 2, பச்சை மிளகாய் 2 மற்றும் கேரட் 10 பீன்ஸ், 1 உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சிறு துண்டு. மசாலா பொருட்கள்: சம்பார் பொடி 2 டீஸ்பூன் மற்றும் மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அதோடு புளி தேவைக்கேற்ப கரைத்துக் கொள்ளுங்கள். தாளிக்க தேவையான பொருட்கள்: எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன் மற்றும் கறிவேப்பிலை. துவரம் பருப்பை சுத்தமாக கழுவி கொண்டு குக்கர்ல சேர்த்துக் கொள்ளலாம்.
வாங்க இப்ப காய்கறிகளை வெட்டி கொள்ளலாம்.
சேர்க்கலாம். இப்போ பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சேர்க்கலாம். 2 கப் கழுவிய துவரம் பருப்பு மற்றும் வெட்டி தோர்த்து வேக.
வெட்டிய காய்கறிகள், பருப்பு, சிறிது மஞ்சள் தூள் மற்றும் அரைக்கரண்டி உப்பு.
குக்கரை மூடி 2 விசில் வர வரையில காத்திருக்கலாம். நல்லா வெந்திருக்கும்.
எண்ணெய் ஊத்தி கடுகு, வெந்தயம் தாளிச்சு கொள்ளுங்கள்.
வெங்காயம் சேர்த்து வதக்கவும். பிறகு தக்காளி சேர்த்து நன்றாக மசியும் வர வதக்கவும். பிறகு 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து மணக்கும் வர கிளறுங்கள்.
பிறகு வேக வைத்த பருப்பு மற்றும் வேக வைத்த காய்கறிகள் சேர்த்து கொதிக்க வையுங்கள். சிறிதளவு புளி கரைசலை சேர்த்து கொதிக்க விடவும். கடைசியில் கறிவேப்பிலை சேர்த்து சுவை சரிபார்த்து கொதிக்க வையுங்கள். இதுதான் இன்று நாம் செய்த பீட்ரூட் இடியாப்பம் மற்றும் காய்கறி சாம்பார். எளிமையான சமையல் தான் உண்மையான சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மறக்காதீங்க. அடுத்த வீடியோ மீண்டும் நன்றி, வணக்கம், பாய்.